திருப்பள்ளி எழுச்சி பாடல் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளியொளி உதயத்து உருப்பொடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நல் செறி கழல் தாளினை காட்டாய். திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொழுது புலர்வதை உணர்த்த குயில் கூவுகிறது, கோழிகளும் கூவின, பறவை இனங்கள் ஒலித்துவிட்டன, வெண் சங்குகளும் முழங்கிவிட்டன. நட்சத்திரங்களின் ஒளிகள் நீங்கும்படியான சூரியன் ஒளி வீசத் தொடங்குகிறான். பெரு வெளிச்சம் பெருகி பரவுகிறது. தர்மத்தின் தலைவனை சந்திக்க வந்திருக்கிறார்கள் பக்தர்கள். சிவனது கணுக்காலை குழந்தை போல் கட்டி கிடக்கிறது வீரக்கழல்கள். அத்திருவடிகளை காணுகின்ற புண்ணியத்தை எமக்கு தருவாயா பெண்ணிய பெருந்தலைவா? யாவரும் அறிந்து கொள்ள முடியாதவன், எமக்கு எளியவன் பெருமானே, திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவனே, தேவர்க்கு நற்கதியை அளிக்கும் உனது திருவடிகளை எமக்கு காட்டும்படி நீ உறக்கத்தை விட்டு நீங்கி எழுந்தருள்வாய் என்று மூன்றாவது பாடலில் பாடுகிறார் மாணிக்க வாசகர்.